வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சிம்பிள் அண்ட் ஈஸியாக சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் ½ kg chicken. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், 2 டீஸ்பூன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க, ஒரு 2 நிமிஷம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு இப்படி ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ½ டீஸ்பூன் கல்லுப்பு கறி வேவறதுக்காக. நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சிக்கன்லேருந்து நல்லா தண்ணியெல்லாம் வெளியே வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஹோம்மேட் சில்லி பவுட்ரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நம்ம வேறு எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த மசாலாவே போதும். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புன்றதால நானும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் நம்ம இதை மீடியம் ஃப்ளேமில் வேக விடலாம். கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேணாம்னா விட்டுடலாம். ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக. ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டும். 2 மினிட்ஸ் ஆனதும் லெமன் ஜூஸு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொரியண்டர் லீஃப் சேர்த்துக்கலாம். சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.